பாபுஜி இந்த மாதிரி எங்க சமுதாயத்தில் இருக்கிறவர் உங்க கட்சிக்கு பலமா இருக்கிறார். ஆனா நிறைய பார்த்துருக்கேன் பாபுஜியுடைய அவருக்குன்னு ஒரு யூடியூப் இருக்கு சேனல், அவருடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் என்னென்ன செய்கிறார், என்னென்ன பூஜை செய்கிறார் என்பதையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதை காட்டிலும் குறிப்பாக சொன்னா கொரோனா காலத்துல இந்த கொரோனாவை பார்த்து பயந்து கொண்டிருந்த நேரத்தில் அவர் ஒரு மருந்து தயாரித்து கொடுத்து யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொன்னார் பாருங்க. அது கடவுளாக அவர் காட்சி அளித்தார். அரசாங்கத்தை கொடுத்து அரசாங்கம் அன்னைக்கு எங்களுடைய தலைமை நிலை செயலாளரும் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளருமான அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய எங்களுடைய தமிழ்நாடு கொறடா சட்டமன்ற கொறடா அன்பு சோழர் வேலுமணி அவர்கள் பாபுஜியை பற்றி பெருமையாக சொன்னாங்க. அவங்க கொடுத்த மருந்து தான் மிகவும் பா ஒரு உபயோகமாக இருந்தது. தமிழ்நாடு முழுவதுக்கும் அவர் இலவசமாக கொடுத்தார். அது உண்மையிலேயே பாராட்டக்கூடியது. தமிழ்நாட்டில் இந்த கொரோனா காலத்துல நமக்கு இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு வந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருந்ததென்றால் நம்முடைய பூர்வீக வைத்தியங்கள், இந்த மருந்துகள், ஆயுர்வேத மருந்துகள் நம்முடைய மூதாதையர்கள் கண்டுபிடித்து கொடுத்திருக்கிற நமக்கு அந்த கொரோனாவுடைய பாதிப்பு என்பது தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு. ரெண்டாவது, அதை கட்டுப்படுத்தியதும் தமிழ்நாடு தான். அதுக்கு பாபுஜி போன்றவர்கள் தன்னலங்கருதாது பல தியாகங்களை செய்ததனால்தான் அந்த அந்த கொடிய வியாதியை நாம் விரட்ட முடிந்தது. உலக சுகாதார மையமே நம்மளை பாராட்டியது, தமிழ்நாடு அரசை பாராட்டியது, பாரத பிரதமர் மோடிஜியை பாராட்டினார். தமிழ்நாடை பின்பற்றி மற்ற மாநிலங்களாம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு பயமான சூழ்நிலை. மக்கள் ஒருத்தருக்கு கொரோனா வந்துச்சுன்னா ஒரு தெருவே அடைச்சிருவாங்க, தகரம் போட்டு, அதிலே பாதி பீதி ஆயிரும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம பிள்ளைக்கு கொரோனா வந்துச்சுன்னு வச்சுக்க, தாய் தகப்பன் அண்ணன் தம்பி எல்லாருமே அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க. வெளிநாட்டுல எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருந்த சூழ்நிலை ஒரு சரளமா வந்ததுக்கு, இயல்பு வாழ்க்கைக்கு மக்கள் வந்ததுக்கு இந்த விஸ்வகர்மாவும் ஒன்று என்பதை நான் மறக்கவே மாட்டேன். என் அன்பு சகோதரர் தங்கராஜ் அவர்கள் இந்த கொரோனா காலத்துல எல்லாருக்கும் மதுரையில் இருக்க அனைத்து பேருக்குமே நான் வந்து